ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் என் ஃப்ரெண்ட்ஸோட விளையாட போயிருந்தேன். என் கண்ணில் பார்த்தீங்கன்னா தூசி விழுந்துருச்சு. நான் வீட்டுக்கு வந்தே ஒரே அழ. எங்கள் அம்மா ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி தந்தாங்க. உடனே நான் அதில் கண்ணை விட சொன்னாங்க. சரி, நானும் விட்டு பார்த்தேன். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்துச்சுன்னு. உங்களுக்கும் இந்த மாதிரி கண்ணில் தூசி பட்டுருச்சுன்னா இந்த மாதிரி தண்ணியை விடுங்க, அப்புறம் சரியாயிடும். கண்ணெல்லாம் போட்டு கசக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்களேன் எவ்வளோ அழுக்கெல்லாம் மிதந்திருந்தது, பயங்கரமாக அழுக்கு மிதந்தது. நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. இந்த மாதிரி பண்ணாலே சரியாயிடும். கண்ணெல்லாம் போட்டு கசக்கவே வேண்டாம். ஓகே, பாய். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாய்.